Hi மக்களே, welcome to my channel.
இது
ஹாய் சொல்லுங்க. சிரிக்காம சொல்லவா?
Hello, hello.
Hi hi மக்களே, welcome to my channel Aarohi Kirulove. எங்க இப்ப சன் கிளாஸ் எல்லாம் அடிச்சு போறீங்க?
ஐயோ, sports meet.
Luton sports meet. அங்க போயிட்டு உங்களுக்கு எல்லாரையும் காட்டுறேன். தங்கம், ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய். சுட்டி, என்ன விளையாடுவீங்க? சுட்டி, என்ன விளையாட போறீங்க? சுட்டியா, இங்க பாரும்மா, இங்க பாரும்மா. அங்க வந்துட்டோம் சுட்டி. உள்ள போய் பாப்போம், எவ்வளவு கிரவுட் நிக்குதான்னு.
சரியான வெயிலாக இருக்கு, பெருசாக ஆக்களும் இல்லை. ஓகே, வந்துட்டோம். கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு போவோம். முக்கியமாக சாப்பிட்டு சாப்பிடத்தான் வந்தோம் நாங்கள். சாப்பிட்டு போவோம். என்ன சாப்பாடு இருக்குன்னு பார்ப்போம் முதல். ஓகே, சாப்பாடு வாங்கிட்டு இருக்கும்போது நிம்மி என்னோட ஃப்ரெண்டை பார்த்தார். அந்த அண்ணாவோட கொஞ்சம் காய்ச்சிட்டு நின்றார். காய்ச்சிட்டு அப்படியே சாப்பாடு ஆர்டர் பண்ணோம். சிக்கன் பிரியாணியும் மட்டன் கொத்தும் ஆர்டர் பண்ணினோம். பார்க்க நல்லா இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆர்டர் பண்ணிவிட்டு அப்படியே எல்லாரையும் பார்த்துட்டு நின்னோம். ஆரோகி அழுதுட்டு இருந்தா. நானும் ஆரோகியும் போய் டென்ட்டுக்குள்ளே இருந்துட்டோம். சரியான வெயிலாக இருந்துச்சு. ஸ்ரீலங்கன் சாப்பாடு எல்லாமே இருந்துச்சு. ஆனால் போய் பார்க்க முடியலை, வெயிலில் நடக்கவே முடியலை. சாப்பாடை ஆர்டர் கொடுத்துட்டு அவரும் வந்து எங்களோட நின்றார். அப்போ ஒரு அக்கா வந்தாங்க. அவங்களோடையும் கொஞ்சம் நேரம் காய்ச்சிட்டு நின்னோம். ஓகே, சாப்பாடு வந்துட்டு.
சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி அவர் சாப்பிட்றார். நான் மட்டன் கொத்து சாப்பிட போகிறேன். ஆனால் கொத்து இன்னும் நல்லா இருந்துச்சு. சிக்கன் பிரியாணி எனக்கு பிடிக்கல, மட்டன் கொத்து நல்லா இருந்துச்சு.
நல்ல வெயிலாக தான் இருக்கு.
அப்படியே சாப்பிட்ருக்கும்போது என் ஸ்கூல் ஜூனியர் ஒரு கேர்ளை பார்த்தேன். அந்த பிள்ளை என்ன ஓடி வந்து ஹக் பண்ணிச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்களோட ஹஸ்பண்டோட வந்திருந்தா. நாங்கள் பழைய கதையில எல்லாம் கொஞ்சம் நேரம் கதைச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஆரோக்கியால தூங்கிட்டாள், போய்க்கிட்டோம்.
பாய்.
அவர்கள் கூட அந்த இடத்தில் சென்று உங்களுடைய பெயர்களை கொடுக்க முடியும். எனவே தயவு செய்து நீளம் பாய்தலுக்கு பாய விரும்புகிறவர்கள் தயவு செய்து அந்த இடத்தில் சென்று உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். எல்லா வயது பிரிவுக்கும் நீளம் பாய்தல் இருப்பதனால் under 11, under 13, under 15, under 19.
வெயிலா இருக்கு. நாங்க வீட்டை போக போறோம். வெயிலுக்குள்ள இருக்க முடியல.